இன்னும் இரண்டு மாதத்தில் மீண்டும் ரசிகர்களை சந்திப்பேன் என நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். ப ரஞ்சித் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த் நடித்து வரும் காலா படத்தின் படப்பிடிப்பு மும்பையில் நடைபெற்று வந்தது. இதன் முதற்கட்ட படப்பிடிப்பு முடிவடைந்து நடிகர் ரஜினிகாந்த் இன்று சென்னை திரும்பினார். அப்போது சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ரஜினிகாந்த், காலா படப்பிடிப்பு சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும் இதற்காக தான் மீண்டும் இருபத்தி நான்காம் தேதி மும்பை செல்ல உள்ளதாகவும் கூறினார். இன்னும் இரண்டு மாதங்களில் மீண்டும் ரசிகர்களை சந்திக்க உள்ளதாகவும் ரஜினி தெரிவித்தார்.
சார், ரசிகர்களோட ரசிகர்களோட சந்திப்பு எப்போ சார்? ரசிகர்களோட சந்திப்பு எப்போ சார்? அடுத்த கட்டமா ரசிகர்கள் சந்திப்பு பத்தி சந்திப்பு எப்போ சார்? சார், ரசிகர்களோட சந்திப்பு எப்போ சார்? ரசிகர்களோட சந்திப்பு, ரசிகர்களோட சந்திப்பு எப்போ சார்? உங்களோட மூணாம் கட்ட சந்திப்பு எப்போ சார்? சொல்லிருந்தீங்களே சார் ஏற்கனவே பதினெட்டு பதினெட்டு மாவட்டங்கள், பதினெட்டு மாவட்டம்.
அதாகும் இன்னும் இன்னொரு டூ மந்த்ஸ் ஆகும்.